அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வாரத்தோட முதல் நாள், அதுவும் இல்லாமல் வார ராசி பலன் போட்டிருக்கு. அதை தேடி, அதாவது சேனலில் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது, அதாவது இதுக்கு அடுத்த வீடியோ அதுதான் இருக்கும். ஷார்ட்ஸ் நடுவில் இருக்கும். அதை வார ராசி பலன் பாருங்கள். அதே மாதிரி லைவ் வந்து டெய்லியும் வந்து ஒரு 6 மணிக்கு போடலான்னு இருக்கேன். உங்களோட விருப்பங்கள் கமெண்ட் மென்ஷன் பண்ணுங்கள். 6 மணிக்கு லைவ் ரெகுலராக இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா நிறைய பேர் புதுசாக வராங்க. அது இன்னைக்கு ஞாயிற்று, அதாவது நேற்று பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு ஆள் யாரும் சரியாக வராதனால 2 முறை போட்டு ஸ்டாப் பண்ணியாச்சு. இதை பயன்படுத்திக்கிறவங்க உங்களோட வாழ்க்கைக்கு அது உதவியாக இருக்கும். நான் இது தேவைங்கிறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட விருப்பமான நேரத்தை, லைவ் வரதுக்கு விருப்பமான நேரத்தை மென்ஷன் பண்ணிங்கன்னா அந்த நேரத்தில் எந்த நேரம் அதிகமாக வருதோ அந்த நேரத்தில் வரத்துக்கு எங்களுக்கு உதவியாக இருக்கும். இப்போ பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்ப்போம். தேதி பார்த்தீங்கன்னா 23/6/2025, விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் 9ஆம் தேதி திங்கட்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா இரவு 10:15 வரைக்கும் திரியோதசி திதி இருக்குது. அதுக்கு பிறகு தேய்பிறை சதுர்த்தி திதி, சதுர்தசி திதி இருக்குது. நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரம் பகல் 3:16 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு ரோகிணி நட்சத்திரம் இருக்குது. கிருத்திகை நட்சத்திரத்தில் மரண யோகமாக இருக்குது. அதுக்கு பிறகு மாலை 3:17க்கு 16க்கு பிறகு அமிர்த யோகம் இருக்குது. இன்னைக்கு திங்கட்கிழமை சோமவார விரதம், மாத சிவராத்திரி இருக்குது. சிவ வழிபாடு செய்கிறது நல்லது. சூரிய உதயம் காலையில் 5:44க்கும் சூரியன் மறைவு மாலை 6:38க்கும் இருக்குது. ராகு காலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா திங்கட்கிழமை 7:30 9. ஆனால் கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டியது 7:21லேருந்து 8:57 வரைக்கும். யமகண்டம் காலையில் 10:34லேருந்து 12:51 வரைக்கும் மதியம். குளிகை பகல் 1:47லேருந்து 3:24 வரைக்கும் இருக்குது. இப்போ கார்த்திகை நட்சத்திரத்தில் சாமி கும்பிடலாம், சமையல் செய்ய, சூளைக்கு தீயிட, கடன் கொடுக்க, சுரங்கம் வெட்டுறதுக்கு ஏற்ற நாள். சில சுபகாரியங்கள் செய்யறதுக்கு ஏற்ற ஒரு நாளாக இல்லை. அதே மாதிரி சில திதியும் பார்த்தீங்கன்னா திரையோதசி திதி நல்லா தான் இருக்குது. இருந்தாலும் யோகம் சரியில்லாத காரணத்தினால சுபகாரியங்களை செய்கிறதுக்கு ஏற்ற நாளாக கிடையாது. இப்போது ஒற்றை வார்த்தை ராசி பலன் போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ஒற்றை வார்த்தை ராசி பலன்: மேஷ ராசிக்காரங்களுக்கு சாந்தம், ரிஷப ராசிக்காரங்களுக்கு விருப்பம், மிதுன ராசிக்கு இன்பம், கடக ராசிக்கு பாராட்டு, சிம்ம ராசிக்கு நிறைவு, கன்னி ராசிக்கு உதவி, துலாம் ராசிக்கு அமைதி, விருச்சிக ராசிக்கு பாசம், தனுசு ராசிக்கு புகழ், மகர ராசிக்கு சேமிப்பு, கும்ப ராசிக்கு நிம்மதி, மீன ராசிக்கு அமைதி.
இது ஒற்றை வார்த்தை ராசி பலன். ஆனால் பல கிரகங்களோட மாறுதல்கள் பொறுத்து இது கொஞ்சமும் சில ராசிக்கு வேறுபட வாய்ப்பு இருக்குது. இப்போ விரிவான ராசி பார்க்கறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேஷ ராசிக்காரங்க, உங்களுக்கு நாள் முழுக்க கொஞ்சம் சோர்வும் மந்தமுமா இருக்கிற மாதிரி இருக்குது. வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் அடையிறதுல சிக்கல்கள் ஏற்படும். பசங்க கொஞ்சம் பொறுப்போடு இருப்பாங்க. வேலை செய்கிறவங்க வேலையில் கவனமாக செயல்பட்டீங்கன்னா பிரச்சனை இருக்காது. வெற்றி அடையணும்னா திட்டம், கடின முயற்சியும் கடின உழைப்பும் தேவை. மனசை அமைதியாக வச்சுக்க தெய்வ வழிபாடு நல்லது. பொறுப்புகள் நிறைஞ்ச நாளாக இருக்குது. முக்கிய முடிவுகள் எதுவும் எடுக்காமல் இருந்தீங்கன்னா நல்லது. உங்ககிட்ட மகிழ்ச்சி இல்லாத, பாதுகாப்பு இல்லாத ஒரு உணர்வோ மனநிலையோ மனசளவில் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. மனசை உற்சாகமாக வச்சுக்க வேண்டியது அவசியம். மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு நாளை கொண்டு போனீங்கன்னா பெரிய பாதிப்புகள் இல்லை. செய்கிற விஷயங்களில் கொஞ்சம் சிந்திச்சு செயல்பட்டீங்கன்னா நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு பலன்கள் உங்களுக்கு சாதகமாக அமையணும்னா கடின உழைப்பும் கடின முயற்சியும் தேவைப்படுது. திறமையோட உங்களோட வேலைகளை செய்ய வேண்டியது அவசியம். சில தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதனால் மதிப்போ பேரோ கெடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவனமாக உங்களோட வேலைகளை திட்டமிட்டு தவறுகள் இல்லாமல் செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பெரிய அளவுலையும் பாதிப்புகள் இருக்காது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட பேசும்போது பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. மனசில் ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு மனநிலை இல்லை. முடிஞ்ச அளவுக்கு பேசுகிறத தவிர்த்துருங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருங்க. இல்லைன்னா ஒதுங்கி இருந்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லதாக இருக்கும். வாக்குவாதம்லாம் ஏற்படாமல் பார்த்துக்கோங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணத்தை பயனுள்ள வகையில் உங்களால் செலவழிக்க முடியாது. கையில் இருக்கிற பணமும் சரி, வரவோ சரி, தேவையில்லாத செலவுகளை செய்கிற மாதிரி இருக்குது. கவனமாக செலவுகளை கண்காணிக்க வேண்டியது அவசியம். சில குடும்ப பொறுப்புகன்ற பேரில் தேவையில்லாத செலவுகளை செஞ்சுட்டு பிரச்சனையில் சிக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தொண்டை வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குளுமையான உணவுகளை சாப்பிட்றத தவிர்த்துட்டிங்கன்னா நல்லது. பெரிய அளவுக்கு பிரச்சனை இல்லாமல் நாள் கொண்டு போங்க. அடுத்த ராசி ரிஷப ராசிக்காரங்க, கொஞ்சம் கலவையான நாள் தான். நல்லதும் கெட்டதும் கலந்த மாதிரி தான் இருக்கும். உறவினர்களால் சுப செலவுகள் ஏற்படும். மேலே வேலை செய்கிற இடத்துல மேலதிகாரிகளோட அன்பையும் ஆதரவையும் பெறுவீங்க. இருந்தாலும் உங்களோட வேலைகளில் ரொம்பவே கவனம். பெரிய மனிதர்களோட அறிமுகம் கிடைக்கிற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. வீட்டுக்கு தேவையான நவீன பொருட்கள் வாங்குறன்ற பேரில் கடன் வாங்காதீங்க. கடனை குறைக்கிறதுக்கு முயற்சி செஞ்சிங்கன்னா நல்லது. நாள் முழுக்க நீங்கள் செய்கிற செயல்களை பொறுமையான முறையில் கையாள வேண்டியது அவசியம். நெகட்டிவ் எண்ணங்கள் தவிர்த்துட்டு மனசை அமைதியாக வச்சுக்க பாட்டு கேட்குறது, சினிமாவுக்கு போகிறது, அந்த மாதிரி இருந்தீங்கன்னா கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் குழப்பிக்காமல் பொறுமையாக நாளை சிந்திச்சு செயல்பட்டிங்கன்னா பெரிய அளவில் பிரச்சனைகள் இருக்காது.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் நல்ல தரத்தை பராமரிக்க முடியாது. என்னதான் மேலதிகாரிகளோட ஆதரவு இருந்தாலும் உங்களுக்கு அது கவலை அளிக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக இருங்க. தவறுகள் இல்லாமல், பிரச்சனைகள் இல்லாமல் வேலைகளில் கண் கருத்துமாக திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. உங்களோட வேலைகளை நீங்களே செய்கிறது நல்லது. அடுத்தவங்களை நம்பி பொறுப்பு கொடுக்காதீங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சச்சரவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. அதை பெருசாக்காதீங்க. அதே மாதிரி சச்சரவுகள் போது பேசுகிற வார்த்தைகள் ரொம்பவே கவனமாக இருக்கணும். இல்லைன்னா தேவையில்லாத சிக்கலை சந்திக்கிற மாதிரி இருக்குது. இனிமையான தருணங்கள் இல்லைனாலும் அமைதியாக கொண்டு போக முயற்சி செய்யுங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறன்ற மாதிரி தேவையில்லாத பொருட்களை வாங்காதீங்க. அதே மாதிரி பணம் குறையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சேமிப்பு குறையாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கிளைமேட்டிக் சேஞ்சஸ்னால கண்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தேவைப்பட்டால் சிகிச்சை எடுங்க. இல்லைன்னா ரிலாக்ஸாக அமைதியாக இருந்தாலே போதும். பிரச்சனைகள் பெருசாக எதுவும் பாதிப்புகள் இல்லை. அடுத்த ராசி மிதுன ராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் தடை தாமதங்கள் முன்னாடி நிற்கிது. மனசை வருத்தப்படாமல் உங்களை நீங்களே செல்ஃபாக மோட்டிவேட் பண்ண வேண்டிய நாளாக தான் இருக்கும். உங்களோட வளர்ச்சிகளில் தடைகள் இருக்கிறது உங்களுக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்துக்கும் ரொம்ப எமோஷ்னலாகவோ சென்சிட்டிவ் ஆகாமல் அமைதியான அணுகுமுறை ரொம்பவே தேவை. மனசை அமைதியாக வச்சுக்க தியானம் பண்ணிங்கன்னா நல்லது. கூட கூட இருக்கிறவங்க, குடும்பத்தில் இருக்கிறவங்க, சுற்றி இருக்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா வீண் பிரச்சனைகளை தவிர்க்கலாம். வேலை செய்கிற இடத்துல கூட வேலை செய்கிறவங்க ஓரளவுக்கு ஒற்றுமையாக இருப்பாங்க. இருந்தாலும் கவனம். எதிர்பாராத உதவிகள் ஒரு சிலருக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. தேவைகளை பூர்த்தி செய்கிறேன்ட்டு விரயம் பண்ணாதீங்க. செலவுகளை கொஞ்சம் பண விஷயத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளில் உற்சாகப்படுத்துகிற அளவுக்கு இல்லை. கூட வேலை செய்கிறவங்க தேவையான ஒத்துழைப்பு கொடுத்தாலும் உங்கள் வேலைகளில் நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. பிரச்சனைகள் இல்லாமல் பார்த்துக்கோங்க. நிதானமாக நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. வேலைகளில் ரொம்பவே கவனம். செய்கிற வேலைகள் தவறுகள் இல்லாமல், பிழைகள் இல்லாமல் திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியான மனநிலை இல்லை. உங்களுக்குள்ள ரெண்டு கலவையான மனநிலை இருக்கிறதுனால தொணக்கிட்ட எரிச்சலை வெளிப்படுத்துகிற மாதிரி இருக்குது. சில தேவையில்லாத விஷயங்களை பேசுகிறத தவிர்த்துட்டிங்கன்னா நல்லது. முடிஞ்சால் அமைதியாக போங்க, ஒதுங்கிருங்க, அனுசரித்து போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கம்மியாக தான் இருக்குது. பண இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறேன்ற பேரில் பணத்தை வந்து விரயம் பண்ணாதீங்க. கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். செலவுகள் கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தோள்பட்டை இல்லைன்னா கணுக்கால் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மன அழுத்தமும் இருக்க தான் செய்து கவனமாக நாளை அமைதியாக கொண்டு போகிறது நல்லது.
அடுத்த ராசி கடகராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நாள் முழுக்க உற்சாகத்தோட எல்லா வேலைகளையும் செஞ்சு முடிக்கிற மாதிரி தான் இருக்குது. நல்ல ஒரு சுய முயற்சி மூலிமா நல்ல வெற்றி காணக்கூடிய ஒரே நாளாக இருக்கும். அதே மாதிரி சில விஷயங்களில் நீங்கள் திருப்தி இல்லாத நிலையை உணர்ற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பாசிட்டிவ் ஆட்டிடியூடோட வளர்த்துக்கிட்டு அதை மூலிமா நாளை கொண்டு போனீங்கன்னா நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் விலகும். திருமண சுபகாரிய முயற்சிகளில் அனுகூலமான பலன்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த வாய்ப்புகள் கிடைக்கும். வேலை செய்கிற இடத்துலையும் நல்ல ஒரு முன்னேற்றமான நிலை இருக்குது. செய்கிற செயல்கள் உங்களுக்கு இன்றைக்கி எல்லாமே பலனுள்ளனதாக இருக்கும். சேமிப்பு உயரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வரவும் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். குடும்பத்திலையும் சந்தோஷம் இருக்கும். நாள் முழுக்க இனிமையாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் பிரகாசிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட வேலைகளை நேரத்துக்கு முடிப்பீங்க. மகிழ்ச்சியாக உங்களோட வேலைகளை செய்கிறதும், திட்டமிட்ட உங்களோட செயல்பாடு அடுத்தவங்களுக்கு ரொம்பவே யூனிக்காகவும் ஆச்சரியமாகவும் இருக்கும். நாளை உங்களுக்கு எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் முன்னேற்றத்துக்கு வழிவகுக்கிற மாதிரி தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட பேசுகிறதும் பழகிறதும் இன்றைக்கி வார்த்தைகள்லேயே மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரி இருக்கும். எதிர்காலத்துக்கு உண்டான திட்டமிடல் இன்னைக்கு நல்லாவே பலன் அளிக்கிற மாதிரி இருக்குது. இனிமையான தருணங்கள் நிறையவே இருக்குது. மகிழ்ச்சியான நாளை கொண்டு போங்க. குடும்பத்தோட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ண வாய்ப்புகள் அதிகம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு அதிகமாக தான் இருக்குது. பயனுள்ள விஷயத்துக்காக செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு நல்ல திருப்தி ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. பணத்தை அதிக அளவில் சேமிக்கவும் வாய்ப்புகள் இருக்குது. செலவுகள் கட்டுக்குள்ளே இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியம் நன்றாகவே இருக்கும். எந்தவித குறைபாடும் இல்லாத நாள் உங்களுக்கு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நிறைஞ்ச மாதிரி தான் இருக்குது. பாதிப்பு இல்லாமல் மகிழ்ச்சியாகவே நாளை கொண்டு போகலாம். அடுத்த ராசி சிம்ம ராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷங்களும் சுபகாரியங்களும் கூடி வர நாளாக தான் இருக்குது. உறவினர்கள் வருகை மனசுக்கு சந்தோஷத்தை ஆனந்தத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். வியாபாரத்தில் பணியாட்கள் பொறுப்போடு நடந்துக்குவாங்க. வேலை செய்கிற இடத்துலையும் கூட குடும்பத்தில் இருக்கிறவங்களும் நீங்கள் எடுக்கிற புதிய முயற்சிகளுக்கு ஆதரவாக இருப்பாங்க. சிலருக்கு வேலையில் உத்தியோக உயர்வோ பதவி உயர்வோ கிடைக்க வாய்ப்பு இருக்குது. உங்ககிட்ட இன்றைக்கி நல்ல ஒரு ஆர்வமும் ஆற்றலும் நிறையவே இருக்குது. விரைவாக உங்களோட செயல்களை செஞ்சு முடிப்பீங்க. உங்களோட எதிர்கால நலனுக்காக பயனுள்ள முடிவுகள் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மன ஆற்றலும் உங்ககிட்ட நிறையவே இன்றைக்கி இருக்குது. சந்தோஷமாக மகிழ்ச்சியாக நாளை எல்லா விஷயத்துலையும் முன்னேற்றம் தர நாளாக தான் இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற சிறப்பு தகுதிகள் காரணமாக வேலைகளை சிறப்பாக செஞ்சு முடிப்பீங்க. உங்களோட பணிக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். முன்னாடி சொன்ன மாதிரி உங்களோட செயலுக்கு எதிர்காலத்துக்கு உண்டான வளர்ச்சிக்கு இந்த நாள் உதவியாக இருக்கும். ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்போ இல்லை பதவி உயர்வோ கிடைக்க வாய்ப்பு இருக்குது. எந்த வாய்ப்பையும் தவற விடாதீங்க.
பொறுப்புகள் அதிகமானாலும் பரவாயில்ல, இன்னைக்கு கிடைக்கிற வாய்ப்புகளை தவற விடாமல் பயன்படுத்திட்டிங்கன்னா அது நல்ல வளர்ச்சிக்கு உதவியாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உணர்வு பூர்வமான எண்ணங்கள், சந்தோஷங்கள் மனசுக்குள்ளே ரெண்டு பேருக்குள்ளேயும் வெளிப்படுத்தி நல்ல உறவு வளர்ப்பதற்கு உதவியாக இருக்கிற மாதிரி இருக்குது. புரிதல் அதிகமாகும். இனிமையான தருணங்கள் இருக்குது. வெளியில் மகிழ்ச்சியாக போயிட்டு வர வாய்ப்புகள் இருக்குது. அதனால ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு சந்தோஷங்கள், மன நிறைவான நாளாக தான் இருக்கும். திருப்தியான நாளாக தான் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களோட வங்கி இருப்பு அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு அது திருப்தி அளிக்கிற மாதிரி இருக்கும். சந்தோஷங்கள் நிறைஞ்சு குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி குடும்பத்துக்காக செலவு சென்றது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த வித பாதிப்பும் கிடையாது. அடுத்த ராசி கன்னி ராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வரவை காட்டிலும் செலவுகள் அதிகமாக இருக்குது. காரணம் குடும்ப பொறுப்புகள். வேலையில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி இருக்கும். அதிகமாக உழைக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா வீண் பிரச்சனைகளை தவிர்க்க வாய்ப்பு இருக்குது. பயணங்கள் இருக்குது. பயணங்களால் அலைச்சலும் இருக்கும், அனுகூலங்களும் ஏற்படும். உங்களுக்கு நாளை பொறுத்தளவுக்கு தேவையில்லாத பாதுகாப்பு இல்லாத உணர்வும் கவலை ஏற்படுற மாதிரி இருக்குது. நீங்கள் அதை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். நெகட்டிவ் எண்ணங்கள் தேவையே இல்லை. சாதகமான நாளாக இருக்கிறதுக்கு உங்களை நீங்களே பாசிட்டிவாகவும் உற்சாகப்படுத்திக்கிட்டும் நாளை கொண்டு போனீங்கன்னா அதை நீங்கள் உங்களால் முடியும், உங்களால் எல்லா விஷயத்தையும் சாதிக்க முடியும்னு நினச்சி நாளை கொண்டு போங்க, சாதிங்க. கவலை இல்லாமல் நாளை கொண்டு போகலாம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் செய்கிறதுக்கு தைரியமும் நேர்மறை ஆற்றலும் உங்ககிட்ட இன்றைக்கி குறைஞ்சி காணப்படுற மாதிரி இருக்கும். வேலைகளை செய்யும் போது சின்ன சின்ன தடைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. அதற்கு உங்களை நீங்களே உற்சாகப்படுத்திக்கிட்டு சமாளிக்கிறதுக்கு பயன்படுத்திக்கிறது நல்லது. உங்களோட வேலைகளை திட்டமிட்டு திடமாக செய்யுங்க, எந்த பாதிப்பும் இருக்காது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணையை இன்னைக்கு நம்ப வைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தேவையில்லாத விஷயங்கள், தேவையில்லாத விவாதங்கள் செய்கிறது தவறு. எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு நாளை அமைதியாக கொண்டு போங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கம்மியாக தான் இருக்குது. செலவுகள் குடும்ப பொறுப்புகள்ன்றனால செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் செலவுகளை கண்காணித்து கட்டுப்படுத்துனீங்கன்னா நல்லது. பாதிப்பு இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தொண்டை எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது உங்களுக்கு கொஞ்சம் கவலை அளிக்கிற மாதிரி இருக்கும். குளிர்ச்சியான உணவுகளை தவிர்த்துட்டிங்கன்னா பிரச்சனை இருக்காது. கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி சாப்பாடும் சாப்பிட்றது நல்லது.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. உங்களுக்கு மன உளைச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்கும். கொஞ்சம் என்னென்னா தேவையில்லாத எண்ணங்கள், குழப்பங்கள் நிறையவே இருக்குது. நிறைய யோசிக்காதீங்க. நாள் போகிற போக்கில் போகட்டும்னு விட்டுட்டு கொண்டு போகிறது நல்லது. அடுத்தவங்ககிட்ட தேவையில்லாமல் பேசுகிறத தவிர்த்தீங்கன்னா நல்லது. வியாபாரத்தில் பெரிய தொகை முதலீடு செய்யாமல் இருக்கிறதும் நல்லதாக இருக்கும். எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. குறிப்பாக வண்டி வாகனங்களில் போகும்போது, பணத்தை கையாளும் போத ரொம்பவே கவனம். உங்கள் நாளை பொறுத்தளவுக்கு ரொம்பவே சோதிக்கிற மாதிரி இருக்குது. பொறுமையை சோதிக்கிற மாதிரி இருக்கும். எந்த ஒரு விஷயத்துக்கும் அவசரப்படாதீங்க, கோவப்படாதீங்க. மனசை அமைதியாக வச்சுக்க நாளை திட்டமிட்டு பிரார்த்தனையில் ஈடுபடுத்துறது நல்லது. மந்திரங்கள் கேட்டிங்கன்னா கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். உங்களோட வேலைகளில் பெருசாக நாளை எதிர்பார்க்காம செய்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட என்ன தான் நீங்கள் வேலை செஞ்சாலும் பலன் இல்லைன்றத உங்களுக்கு வெறுப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை ஒழுங்கான முறையிலேயே செய்கிறது, திட்டமிட்டு செய்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு நேர்மறையான எண்ணங்களோட வேலைகளை பாசிட்டிவாக செஞ்சிங்கன்னா நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா குடும்ப பிரச்சனை காரணமாக தேவையில்லாத தனக்கூட மோதல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது கவலை அளித்தாலும் கொஞ்சம் அமைதியாக நட்பாக பேசி பழகி லேசாக எடுத்துக்கிட்டு போனீங்கன்னா நல்லது. எந்த விஷயத்தையும் சீரியஸ் ஆக்காதீங்க. எமோஷ்னலாக எந்த விஷயத்தையும் ஹேண்டில் பண்ணாதீங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு தேவையில்லாத செலவுகளை சந்திக்கிற மாதிரி இருக்குது. அதுவும் கட்டாயமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கவலை அளிக்கிற மாதிரி இருக்கும். செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். இல்லைன்னா பண இழப்போ பண விரயமோ ஆக வாய்ப்பு இருக்குது. கவனமாக பணத்தை கையாளுங்க. பணத்தை தொலைக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அமைதியாக இருங்க. எந்த ஒரு விஷயத்தையும் தீவிரமாக யோசிக்காதீங்க. கோவப்படாதீங்க. உணர்ச்சி வசப்படாமல் பதட்டப்படாமல் நாளை கொண்டு போங்க போதும். அடுத்த ராசி விருச்சிக ராசி. உங்களுக்கு சந்தோஷங்கள் நிறைஞ்ச நாளாக இருக்குது. மகிழ்ச்சியாக குடும்பத்தோட ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். பசங்க பொறுப்போடு நடந்துக்குவாங்க. அடுத்தவங்களுக்கு உதவுற வகையில் பண வரவு தாராளமாக தான் இருக்கும். தொழில் வளர்ச்சிக்காக எதிர்பார்த்த வங்கி கடன்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. சொத்து சம்பந்தமான வழக்குகளில் வெற்றி கிடைக்கும். அது உங்களுக்கு ரொம்பவே சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. மனசளவில் சுதந்திரமாக இருப்பீங்க. உங்களோட விருப்பங்களை நிறைவேற்றிக்கிற நாளாக இருக்குது. நீங்கள் எடுக்கிற முடிவுகளுக்கு உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். எந்த பாதிப்பும் இல்லை. செய்கிற வேலைகள் எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு பின்விளைவுகளை சாதகமான பலன் கொடுக்குற மாதிரி இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உறவினர்கள் வருகை சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு சாதகமான பலன்கள் வேலையில் கிடைக்கிற மாதிரி இருக்கும். உங்களோட திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் பாராட்டும் கிடைக்கிற மாதிரி இருக்குது. மகிழ்ச்சியான நாளாக கொண்டு போக வாய்ப்புகள் அதிகம். செய்கிற வேலைகள் எல்லாமே யூனிக்காக பாராட்டு பெறக்கூடிய விதமாக இருக்குது. அதே மாதிரி உங்களோட உற்சாகமாக மகிழ்ச்சியாக நீங்கள் வேலைகளை செய்யும் போத உங்களுக்கே ஒரு திருப்தியான மனநிலை ஏற்படும்.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா 2 பேருக்குள்ளேயும் காதல் வயப்படுறதுக்கு நல்லா ஒரு வாய்ப்புகள் இருக்குது. சந்தோஷமாக இனிமையான தருணங்களை இருக்கும். துணை இன்னைக்கு நம்புகிற மாதிரி உங்களுக்கு நீங்கள் உங்களோட காதலை வெளிப்படுத்துகிற மாதிரி இருக்கும். அன்பு பாசம் வெளிப்படும். புரிதல் அதிகமாகவும் அந்யோன்யம் அதிகமாகவும் இந்த நாள் நல்லாவே இருக்குது. பயன்படுத்திக்கங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்பகரமான நாளாக தான் இருக்குது. முக்கியமான முதலீடு பண்ணுறதுக்கு முடிவுகள் எடுக்கலாம். அதே மாதிரி சேமிக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. செலவுகளும் கட்டுக்குள்ளே தான் இருக்குது. சந்தோஷமாக பணத்தை அதிக அளவில் சேமிக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பான ஆரோக்கியம், நல்ல ஒரு ஆரோக்கியமான நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. விருச்சிக ராசிக்கு மகிழ்ச்சியான நாளாக அமையும். அடுத்த ராசி தனுசு ராசி. உற்சாகமும் சுறுசுறுப்பும் உங்களுக்கு இன்னைக்கு கலந்தா மாதிரியே இருக்குது. காரணம், எதிர்பாராத வகையில் திடீர் தனவரவு ஏற்படுற மாதிரி இருக்குது. வியாபாரத்திலையும் பிரச்சனைகள் குறையிற மாதிரி இருக்குது. வேலை விஷயமா பயணங்களால் நல்ல ஒரு அனுகூலமான பலன் கிடைக்கும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் நல்ல முடிவுக்கு வரும். பொது காரியங்கள் செஞ்சு மனசை சந்தோஷமாக உற்சாகமாக வச்சுக்கிற நாளாக தான் இருக்குது. நாள் முழுக்க ஏதாவது இந்த நாளை மறக்க முடியாத அளவுக்கு ஒரு விஷயம் நடக்கும். அது உங்களுக்கு ரொம்பவே சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களோட இலக்குகளை அமைச்சிக்கிட்டு நல்ல ஒரு அதுக்கு உண்டான வெற்றியை பெறக்கூடிய நாளாக தான் இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. நாள் எதிர்பாராத பல திருப்பங்கள் கொடுத்தாலும் எல்லா திருப்பங்களும் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் சாதகமான சூழ்நிலைகள் இருக்குது. நீங்கள் வேலை செஞ்சதுக்காக ஊக்கத்தொகை கிடைக்கிறதுக்கும் சலுகை பெறத்துக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்போ புதிய பதவி உயர்வோ கிடைக்கலாம். முன்னேற்றத்துக்கு உண்டான வகையில் இந்த நாள் உங்களுக்கு உதவியாக இருக்கும். உங்களோட வேலைகளை திட்டமிட்டு விரும்பி செய்வீங்க. மகிழ்ச்சியாக செய்கிறனால வேலைகளில் எந்த தவறும் இல்லை. பாராட்டுக்குரிய நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட நேர்மறையான எண்ணம், நேர்மையாக பேசி பழகுவீங்க. ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான சில விஷயங்கள் பேசுகிறதுனால நல்ல புரிதல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இனிமையான தருணங்கள் இருக்குது. மகிழ்ச்சியாக நேரம் ஸ்பெண்ட் பண்ண வாய்ப்புகள் இருக்குது. எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் இந்த நாளை துணக்கூட ஸ்பெண்ட் பண்ணி நல்ல ஒரு முடிவுகள் எடுக்கிறதுக்கும் பயன்படுத்திக்கலாம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு அதிகமாகவே இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. சுதந்திரமாகவே நீங்கள் செலவுகளையும் சரி சேமிக்கிறதும் நல்லாவே இருக்கும். உங்களோட சேமிப்பு திறன் அதிகரிக்க வாய்ப்புகள் அதிகம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நல்ல ஆரோக்கியத்தை பராமரிப்பீங்க. உங்ககிட்ட நிறைய ஆற்றல் இருக்கிறதுனால ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எந்த குறைபாடும் இல்லை. தனுசு ராசிக்கு உற்சாகமான ஒரு நாளாக தான் இருக்கும். அடுத்த ராசி மகர ராசி. உங்களுக்கு குடும்பத்தில் பொருளாதார நிலை சிறப்பாக இருக்குது. இருந்தாலும் பொறுப்புகள் அதிகமாக இருக்குது. பசங்க ஓரளவுக்கு ஆதரவாக இருப்பாங்க. சுப செலவுகள்ங்கிற பேரில் விரயங்கள் அதிகமாகாமல் பார்த்துக்குங்க. தொழில் வளர்ச்சிக்கான செயல்களில் ரொம்பவே கவனமாக இருக்கிறது நல்லது. எதிர்பார்த்த இடத்துலேருந்து உதவிகள் தாமதமாக தான் கிடைக்கும், இருந்தாலும் கிடைக்கும். வேலை செய்கிறவங்களுக்கு கொஞ்சம் பணி சுமை அதிகமாக இருந்தாலும் அது கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா குறைய வாய்ப்புண்டு. நாள் முழுக்க கொஞ்சம் பொறுப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால உங்களோட தன்னம்பிக்கையை வளர்த்துக்கிட்டு உங்களோட மன எழுச்சிக்கு இடம், மன வருத்தங்கள், மன உளைச்சலுக்கு இடம் கொடுக்காம உற்சாகமாக கொண்டு போக முயற்சி செய்யுங்க. எந்த ஒரு அணுகுமுறையும் பாசிட்டிவாகவே அணுகிறது நல்லது. தியானம் மேற்கொள்வது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. கடின முயற்சியும் கடின உழைப்பும் தேவை. அமைதியான முறையில் உங்களோட வேலைகளில் கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போகிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்துக்கும் பதட்டப்படாதீங்க. வீட்டு பிரச்சனையை வேலையில் சேர்க்காம இருந்தீங்கன்னா பாதிப்பு இல்லாமல் போகும். தவறுகள் இல்லாமல் இன்றைக்கி உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்களோட கருத்துக்களை துணையார் வந்து ஒத்துக்கிறது மறுக்கிற மாதிரி இருக்கும். மகிழ்ச்சியை குறைக்காமல் பார்த்துக்குங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் லேசாக அப்படியே கேஷுவலாக கொண்டு போயிட்டிங்கன்னா நல்லது. பெரிய வாக்குவாதம்லாம் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. வீட்டு செலவு, வீட்டோட புனரமைப்புக்காக அவசியம் கட்டாய செலவு செய்கிற மாதிரி இருக்குது. செலவுகள் அதிகம், கடன் வாங்காமல் பார்த்துக்குங்க. சேமிப்பு கரைஞ்சாலும் பரவாயில்ல, கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தொண்டை வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மனசும் அமைதியான மனநிலையோடு இல்லை, ஓய்வெடுக்கிறது நல்லது. அடுத்த ராசி கும்பராசிக்காரங்க, உங்களுக்கு நல்ல ஒரு எதிர்பார்ப்புகள் நிறைஞ்ச நாளாக இருக்குது. ஆனால் அது ஏமாற்றங்கள் தான் இருக்கும். எதிர்பாராத செலவுகள் இருக்குது. குடும்பத்தில் சின்ன சின்ன மனசங்கடங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சுபகாரிய முயற்சிகளை சில தடைகளும் அதுக்கு பின்னாடி கொஞ்சம் முன்னேற்றம் இருக்கிற மாதிரி இருக்கும். மனசை அமைதியாக வச்சுக்கணும். நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கணும்னா நண்பர்களை சந்திக்கிறது நல்லதாக இருக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுறதுக்கு கொஞ்சம் கடின முயற்சி தேவைப்படும். உங்களோட விருப்பங்களை நிறைவேற்றுற வகையில் நீங்கள் உங்களோட செயல்களை செய்ய வேண்டும். அதே மாதிரி முக்கிய முடிவுகள் ஓரளவுக்கு நல்ல பலனை தரும். இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் அவசரப்பட்டு முடிவெடுக்காதீங்க. பதட்டமாக இருக்காதீங்க. நாளை கொஞ்சம் அமைதியாக கொண்டு போனீங்கன்னா நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளை நேரத்துக்கு முடியாமல் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கூட வேலை செய்கிறவங்கள அனுசரித்து போகணும். இல்லைன்னா போதுமான ஆதரவு கிடைக்காதது. அதே மாதிரி உங்களோட வேலைகளை அடுத்தவங்கள நம்பாதீங்க. அவங்களால சின்ன சின்ன சிக்கல்கள் ஏற்படுற மாதிரி இருக்கும். அவங்க செய்கிற தவறுக்கு நீங்கள் பழி சுமக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக உங்களோட வேலைகளை தன்னிச்சையாக நீங்களே உங்களோட திறமைகளை பயன்படுத்தி செஞ்சீங்கன்னா பாதிப்புகள் குறையும்.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, நாள் வந்து அந்த அளவுக்கு சந்தோஷமான நாளாக கிடையாது. துணைக்கிட்ட தேவையில்லாத உணர்ச்சி வசப்படுற மாதிரி இருக்குது. சில சிக்கல்களும் சில பிரச்சனைகளும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவலைப்படாதீங்க. அமைதியாக நாளை கொண்டு போங்க. துணை கூட மனசு விட்டு சில விஷயங்களை பேசுனீங்கன்னா நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கம்மியாக தான் இருக்குது. தேவையில்லாத செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. திறமையாக பணத்தை கையாள வேண்டியது அவசியம். இல்லைன்னா தேவையில்லாத பண இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பணத்தை ரொம்பவும் கவனமாக கையாள வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட ஆரோக்கியத்துக்கும் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்குது. அம்மாவோட ஆரோக்கியத்திலையும் சின்ன பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி இருக்கும். ரெண்டு பேரும் சிகிச்சை எடுத்துக்கிறது நல்லது. அடுத்த ராசி கடைசி ராசி என்ன மீன ராசி. உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பாக இருக்கும். சுறுசுறுப்பான நாள், மகிழ்ச்சியான நாளாக தான் இருக்குது. பசங்களால் வீட்டில் மகிழ்ச்சி, சந்தோஷம் தர நிகழ்ச்சிகள் நிறைய நடைபெற மாதிரி இருக்குது. சில விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைய நல்லா திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா, உறுதியோடு செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு பலன் அளிக்கிற மாதிரி இருக்குது. முக்கியமான முடிவுகளை எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக தான் இருக்குது. உறவினர்கள் வழியில் நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வியாபாரத்தில் எதிர்பாராத லாபமும் வேலையில் எதிர்பாராத முன்னேற்றங்களும் இருக்குது. நல்ல ஒரு சாதகமான பலனாக தான் நாளாக தான் இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியமே மீன ராசிக்கு கிடையாது. திட்டமிட்டு உங்களோட நாளை பிளான் பண்ணிங்கன்னா எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் இந்த நாள் உதவியாக இருக்கும். உறவினர்கள் குடும்பத்தில் சந்தோஷம் நிறைஞ்சு இருக்கிற மாதிரி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு சாதகமான சூழ்நிலை தான். எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. உங்களோட சுறுசுறுப்பால் ஈஸியாகவே குறைஞ்ச நேரத்தில் உங்களோட வேலைகளை செஞ்சு முடிப்பீங்க. உங்களோட அது மேலதிகாரிகளோட கவனத்தை ஈர்க்கிற மாதிரி இருக்குது. நல்ல ஒரு வளர்ச்சிக்கு உண்டான நாளாக தான் இருக்குது. ஒரு சிலருக்கு சில வாய்ப்புகள் அதிர்ஷ்டவசமாக கிடைக்கும். அதிர்ஷ்டம் நிறைஞ்ச நாளாக தான் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, உங்கள் மனநிலை தெளிவாகவும் ஜாலியாகவும் இருக்கிறனால நல்ல ஒரு நேரம் பார்த்தீங்கன்னா, அவங்க கூட நல்ல நல்ல விதமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சில விஷயங்களை பேசி முடிவெடுக்கவும் நாளை வந்து மகிழ்ச்சியாக கொண்டு போகிறதுக்கும் உகந்த நாளாக தான் இருக்குது. கரெக்டாக பயன்படுத்திக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணம் அதிக அளவில் இருக்கிற மாதிரி இருக்குது. பயனுள்ள விஷயத்துக்காக பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்கும். பணத்தை செலவையும் சந்தோஷமாக செய்கிற மாதிரி இருக்குது. எந்த குறைபாடும் இல்லை. மகிழ்ச்சியாகவே நாளை கொண்டு போகலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட மனநிலை, உங்களோட சுறுசுறுப்பு ஆரோக்கியத்தை சிறப்பாகவே வைத்திருக்கும். நாளை பொறுத்தளவுக்கு சந்தோஷங்களும் மனநிறைவும் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட நண்பர்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு வாட்ஸ்அப்பில் லிங்கை ஷேர் பண்ணுங்கள். சிலருக்கு புதிய லைவும் புதிய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கும் இது உதவியாக இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் பொது பலனை விட சுயஜாதக பலன் தான் எனக்கு ரொம்பவே அவசியம். ஏன்னா பொது பலனில் அவங்க சொல்கிறது ஒவ்வொரு கிரகத்துக்கும் உண்டான பலன்களாக இருக்கும். ஆனால் சுயஜாதகத்தை பொறுத்தளவுக்கு அது அப்படியே தலைகீழாக போக வாய்ப்பு இருக்குது. சில தேவையில்லாத பதிவுகள்லாம் பார்த்துக்கிட்டு தான் வரும். சொல்கிற விஷயங்கள் ஒன்று, ரியாலிட்டியில் நடக்கிற விஷயம் வந்து ஒன்றா இருக்குது. ஆனால் சுயஜாதகத்தை வச்சு பார்க்கும்போது அதோட பலன்கள் முற்றிலும் மாறுபடுற மாதிரி இருக்குது. அதை நான் லைவ்ல பாருங்கள். இல்லைன்னா விருப்பப்படுறவங்க உங்களை பற்றியும் உங்களோட எதிர்காலம் பற்றியும் முழுசாக தெரிஞ்சுக்கணுன்னா பணம் கட்டி நீங்கள் உங்களோட சுயஜாதகம் பார்த்துக்கிறது நல்லது. நன்றி, வணக்கம்.